ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவான்களின் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் உங்கள் ராசிநாதனை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான், தேவகுரு பிரகஸ்பதி பொன்னானன். அவர் வந்து வக்கரம் அடைய போகிறாரு. வருகிற அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. பொதுவாக குரு வருடத்துக்கு ஒரு தடவை வக்கரம் அடைவார். குரு ஒரு வருடக்கோள், வருடத்துக்கு ஒரு தடவை பயிற்சியும் ஆவார், வக்கரம் அடைவார். இந்த தடவை நாலு மாத காலம் வக்கர நிலையில் இருக்கிறாரு. வக்கரம்ங்கிறது வந்து பின்னோக்கி போகிறது. தன்னுடைய இயல்பு பாதையில் வந்து ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி போகும். அது ஒரு தோற்றம்தான். சூரியனுடைய சஞ்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் மாற்றம் இருக்கும். சூரியனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வக்கரம் அடைஞ்சு சூரியனுக்கு ஐந்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி நிவர்த்தி அடைவார். அப்படி பார்க்கும்போது சூரியனுக்கு இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல அவர் வக்கரம் அடைகிறாரு. சூரியன் கன்னியில் இருக்க குரு வந்து ரிஷபத்தில் வக்கரம் அடைகிறாரு. அடுத்து சூரியன் வந்து மகரத்துக்கு வரும்போது குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். மகரத்துக்கு எப்போ சார் வருவார் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வந்து குரு வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். சூரியனுக்கு ஐந்தாம் இடத்துல வரும்போது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலம் வக்கர நிலையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் வக்கர நிலையில் இருக்கும்போது என்ன விதமான பலன்களை கொடுப்பாரு, தனுசு ராசிக்கு எப்படி அது சாதக பாதகமாக இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், லிங்கில் கொடுத்த வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோ தனுசு ராசிக்கு போடுறேன் நான். பலதரப்பட்ட தகவல்களை சொல்கிறேன். கிரக பயிற்சி, கிரக சேர்க்கைகள், சாதக பாதகங்கள், தசாபுத்தி பலன்கள், தனுசு ராசியுடைய பெருமைகள், அருமைகள் எல்லாத்தையும் நான் அப்பப்போ சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஓகே நேயர்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குரு வந்து ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு, அக்டோபர் ஒன்பதாம் தேதி. மிருகசிரிசம் ரெண்டாம் பாதத்தில் வக்கரம் அடைகிறாரு. செவ்வாயினுடைய சாரத்தில் வக்கரம் அடைகிறாரு. உங்கள் ராசிநாதன் ஒன்று நாலு கூடையவன் அஞ்சு பன்னெண்டு கூடிய சாரத்தில் வக்கரமாகி பின்னோக்கி போகிறாரு. அவர் வக்கர நிவர்த்தி வந்து சந்திர சாரத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ராசியை கெட்டுக்கூடிய சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் ரோகிணி மூணாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பின் நேர்கதியில் பயணிப்பார். நேர்கதியில் பயணிக்கிற காலம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். வக்கர காலமும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது குரு வந்து ஆறாம் இடத்துல நேர்கதியில் பயணிக்கிற காலமும் வக்கரமாகி நேர்கதியில் பயணிக்கிற காலமும் மிகச்சிறப்பாக இருக்கும். வக்கரமடைகிற காலமும் சிறப்பாக இருக்கும். என்றால் வக்கரமடைந்து ஐந்தாம் இடத்தை நோக்கி போவார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் ஏழாம் இடத்தை நோக்கி போவார். ஏழாம் இடத்தை நோக்கி போகிறாருன்னா ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாருன்னு அர்த்தம். குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ இந்த வக்கரம் வந்து தனுசு ராசிக்கு வந்து நல்லா தான் இருக்குது. லாஜிக்காக பார்க்கும்போது இந்த வக்கரம் வந்து குரு தனுசு ராசிக்கு நல்ல அமைப்பு தான். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கக்கூடாது. அவர் வக்கரம் அடைகிறாருன்னா என்ன அர்த்தம்னா கெட்ட இடத்துலேருந்து கொஞ்சம் சற்று பின்னோக்கி போகிறாரு, ஒரு நல்ல இடத்துக்கு போகிறாரு. ஒரு வெயிலில் நிற்கிறவன் ஒரு வேப்ப மரத்தை நோக்கி போகிற மாதிரி, சரியா, ஒரு நிழலில் போய் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துகிற மாதிரி குரு வந்து சற்று பின்னோக்கி போகிறாரு, ஐந்தாம் இடத்தை நோக்கி போகிறது நல்ல விசேஷம் தான். தன்னுடைய ஸ்தான தன்னுடைய ஸ்தான பலம் வீடு மேசத்தை நோக்கி போகிறாரு. ஆனால் மேசத்துக்கு போகல, ராசி பயிற்சி ஆகலை, ஒரே ராசிக்குள்ளே நட்சத்திரத்தில் மட்டும்தான் பயிற்சி ஆகிறாரு. சரியா நேர்களே, மிருகசீரிசம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோஹிணி மூணாம் பாதத்தை நோக்கி போகிறாரு, பின்னோக்கி வராரு.
ஓகே, இந்த நிகழ்வு எப்படி சார் பார்க்கப்படுகிறது அப்படின்னா, நல்லா தாங்க இருக்குது உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆள் நல்லா இருப்பீங்க நீங்கள், சரியா? தனிப்பட்ட முறையில் நல்லா இருப்பீங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். கவலையெல்லாம் தீர்ந்துடும், தொட்டக்காரியம் தொடங்கும். நீங்கள் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. சோர்ந்து போனவங்களாம் எந்திரிச்சு உட்காந்துக்கிடுவீங்க. உடம்புல ஒரு தைரியம் பிறக்கும், ஆற்றல் ஒரு என்ன சொல்கிறாங்க அது முகத்தில் ஒரு கலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சிறப்பாக செய்வீங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களால் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா அதுக்கு நீங்கள் பொறுப்பாளியாக இருக்க மாட்டீங்க. தனிப்பட்ட முறையில் தனுசு ராசி நேயர்கள் நல்லா இருப்பீங்க. அக்டோபர் இருபதாம் தேதிக்கு மேலே சிறப்பான மாற்றம் இருக்கும். ராசியை பார்த்து பார்க்குற செவ்வாயும் பெயர்ச்சியாக எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். எட்டில் செவ்வாய் இருக்கக்கூடாது. அது அவர் சில அசுப பலன்களை கொடுத்தாலுமே பட் வந்து குரு பெயர்ச்சி வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு வேண்டிய கிரகங்களும் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்குது. சுக்கிரன் புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறது, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எப்படி சார் பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? தொழில் வியாபாரத்தில் நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது. அதில் பணம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் பணம் பணம் வந்து வருமானம் அது மூலிமா வருகின்ற தொகை வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரியா? அதனால் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். முதலீடு பண்ணலாம். அதிக அளவில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அவுட்புட் அதிகமாக இருக்கும். அந்த காரியத்தை வந்து குரு சிறப்பாக செய்வார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் ராசி வலுப்படுத்தப்படுகிறது. பாக்கியஸ்தானம் வலுப்படுறதுனால தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும். பாக்கியாதிபதியும் அடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. பாக்கியாதிபதியும் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். நீசம் அடைஞ்சாலுமே ஒரு லெவலில் அவர் ஐப்பசி இருபதாம் தேதிக்கு மேலே நீசபங்கம் அடைகிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ குரு ஒரு பக்கம் வக்கரம் அடைகிறது அடைகிறதுனாலும் குருவுக்கு வீடு வீடு கொடுத்த சுக்கிரனும் நல்ல நிலைமைக்கு வராரு. சுக்கிரனும் ராசி பதினொன்று பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது கூடுதல் சிறப்பு தான். குரு பார்வைக்கு வராரு. இதில் வக்கர குருவை சுக்கிரன் பார்ப்பார் பதிமூணாம் தேதிக்கு மேலே, அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு மேலே. ஸோ இந்த அக்டோபர் மாதம் நிறைய மாற்றம் இருக்குது. குரு வக்கர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, புதன் பயிற்சி, இப்படி ஒரு ஐந்து கிரகங்கள் அடுத்தடுத்து தங்களுக்குள்ள நிகழ்வுகளை மாற்றுறாங்க. இது ஒரு பெரிய தாக்கத்தை தனுசு ராசிக்கு உண்டாக்க போகுது. ஆனால் தாக்கம் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். இருந்த போதிலும் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? உடல் உடலுடைய நலனை பார்த்துக்கோங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. செரிமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். கூடுதலாக கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. அதுக்கேற்ற மாதிரி வயிற்றுப்போக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? சில பேருக்கு வந்து அந்த புது தண்ணி சேராமல் வயிற்றுப்போக்கு வரும். அதனால் தண்ணியை வந்து காய்ச்சி குடிங்க, உடல்நலத்தை பேணி காலுங்க. மற்றபடி குரு வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ராசிநாதன். தாயார் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயாரோட அன்பு கிடைக்கும். தாயாரோட உடல்நலம் நல்ல விதமாக இருக்கும். தாய் வழி உறவு முறைகளும் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களும் மிக நல்லா பார்க்கப்படுகிறது. வாகன ஓட்டிகள், நடத்துனர்கள், போக்குவரத்து சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான காலமாக இருக்கும். நான்கு மாத காலம் குரு ஒரு வருடக்கோள், நிலையான பலத்தை கொடுப்பார். ஏன்னா வருடக்கோள்கள் வந்து மூணு மூணு பேர் இருக்கிறாங்க.
சனி பகவான், குரு, ராகு கேதுகள். ராகு கேதுகளை ஒன்றாவே எடுத்துக்கலாம். அதனால தான் மூணு பேர் சொன்னேன். இந்த மூன்று கிரகங்களுமே வந்து நீடித்த பலனை நிலையாக கொடுப்பாங்க. நல்லதாக கெட்டதாக அதை ஸ்டெபிளாக செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது குரு வந்து ஒரு நாலு மாத காலத்துக்கு நான் சொல்கிற விஷயத்தில் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிநாதனாக இருக்கிறதுனால உங்கள் மனமும் உடலும் ஒரு நிலையில் இருக்கும். சரியா? அதில் வந்து எந்த மாற்றமும் இருக்காது. கூடுதலாக நாலாம் இடம் சுகஸ்தானாதிபதியும் வக்ரம் அடைகிறார். ஆறாம் இடத்துல வக்ரம் அடைகிறதுனால குடும்பத்தில் சுகப்படுவீர்கள். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இருக்கும். இவ்வளோ நாளாக இருந்த அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராமுகமாக இருந்தது, பிரிஞ்சு போனது, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தவறாக புரிஞ்சுக்கிட்டது, இதெல்லாம் வந்து சரி செய்யப்பட்டு இப்போ வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குடும்ப கலகலப்பாக இருக்கும். சொந்த பந்தத்தோட வருகை இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்க, நிலம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டரு, கட்டடக்கலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக தோப்பு, பண்ணை பண்ணை தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கால்நடை வச்சுருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? சுக்கிரன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து குருவை பார்க்கறதுனால கால்நடை வைத்திருக்கிறவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கால்நடை வியாபாரம் பண்ணுறவங்க, கால்நடை வைத்து வியாபாரம் பண்ணுறவங்க, பால், மில்க் ப்ராடக்ட் அது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து நல்ல பலன்களை தாங்க இருக்குது. செவ்வாய் ஒருத்தர் தான் சரியில்லாமல் இடத்துக்கு போகிறார். அடுத்து எட்டாம் இடத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு இல்லை. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொலைதூர தொடர்பில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளிநாடு வெளிமாநிலம் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அங்கே இருக்கிற சக ஊழியர்கிட்டையும் சரி மற்றவங்கக்கிட்டையும் சரி எச்சரிக்கையாக பழகணும். எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் போயிட்டாருன்னா நல்ல விதமாக பார்க்கப்படாது. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இருந்த போதிலும் இந்த வீடியோவில் அதை ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய் சாரத்தில் தான் குரு வக்கரம் அடைகிறாரு. வக்கரம் மிருகசீரிச நட்சத்திரத்தில் வக்கரம் அடைகிறதுனால அந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். நாலாம் இடம் வந்து வண்டி வாகனத்தை குறிக்கும். நாலு கூடியவன் வந்து ஐந்து பன்னெண்டு கூடியவன் சாரத்தில் போகும்போது ஐந்து பன்னெண்டு கூடியவன் எட்டாம் இடம் சங்கம் சந்திக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் மட்டும் கூடிய சந்திரன் வளர்பிறை தேய்பிறையில் இருக்கும்போது தேய்பிறை காலங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ ஒரு கிரகம் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும்போது அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள், அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம், சாரம் கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கும்போது பலன்கள் வந்து பெருகும். அதாவது எப்படி ஆகும்னா மல்டிபிகேஷனில் ஆகும். ஒன்று நாலு நான்காகி நான்கு பதினாறாக பெருகும். அந்த கிரகம், அந்த கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம், அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில் இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னா பலன்கள் கெடுப சாதகமற்று இருக்கும். சரியா? பட்ட காலையில் படுற மாதிரி பலன்கள் வந்து மைனஸில் போகும். அதை வந்து அதுக்கு தான் சொல்கிறேன் நான். சரியா? சில பேருக்கு வந்து பலன்கள் வந்து பன்மடங்கு இருக்கும். தொட்டதெல்லாம் சொல்லுவாங்க, அடுத்தடுத்து சக்ஸஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, ஜ ஜனன ஜாதகத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள், அதாவது நான்கு கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கும். ஒன்பது கிரகங்களில் நாலு நான்கு கிரகங்கள் வலுத்து, அந்த நான்கு கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்களும் வலுத்து, அந்த நான்கு கிரகங்களுக்குமே சாரம் கொடுத்த கிரகங்களும் வலுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அவங்களுடைய பெனிஃபிட் வந்து பெருகிட்டே இருக்கும். சரியா? அதை நம்ம கண் கூட பார்க்கலாம். நான் நிறைய ஜாதகத்தில் இதை செக் பண்ணியிருக்கிறேன், அது உண்மைதான். சரி, அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ஜனன ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில இருக்கணும். அது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். சரியா? நீங்கள் பொதுவாக வந்து தனுசு ராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு எப்போயுமே நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ரிஷப துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அளவு பலன்களை கொடுக்க மாட்டார். அதுக்கடுத்து வந்து மிதுன கன்னி லக்கணத்தை பிறந்தவங்களுக்கும் பெரும்பாலும் குரு வந்து நல்ல பலன்களை வழங்குவதில்லை. மகர கும்ப லக்கணத்துக்கு ஆவரேஜாக தான் கொடுப்பாரு. சரியா? நூற்றுக்கு ஐம்பது தான் கொடுப்பாரு. அதுபோக உங்களுக்கு நடக்கிற தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்களை மாறுபடும். இப்போ குருதசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே? பலன்கள் வந்து நல்ல விதமாக பலன்களாக பார்க்கப்படுகிறது. இப்படி தான் பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். ஒரே மாதிரி தனுசு ராசியில் பலன்கள் வந்து கிடைக்காது. எந்த கிரக பயிற்சி நடந்தாலுமே கிடைக்காது. சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, எந்த கிரகங்கள் பயிற்சியாக இருந்தாலுமே அந்த கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அட் பர்சன்ட் எப்படி இருக்குது, அது ரெண்டுக்கும் உள்ள தொடர்பை வச்சுக்கு தான் பலன்களை வந்து கூட குறையாக இருக்கும். ஓகே, இது நான் ஆல்ரெடி சொன்னது தான். இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோடிட்டு காட்டுகிறேன். நிதி நிலைமை நல்லா இருக்கும். சரியா? ஏற்றத்தாழ்வில் இருந்தாலுமே பாசிட்டிவில் தான் இருக்கும். ஃபினான்ஸ் பொசிஷன் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பண வருவாய், அதாவது பணம் வருகின்ற அமைப்பு வந்து கூடுதலாக இருக்கும். நாலா பக்கம் பணம் வந்து உங்களை உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். முயற்சிகள் கூடுதலாக இருக்கும். அதாவது ரொம்ப ஆள் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும். எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் வெறித்தனமாக இருப்பீங்க. அப்படின்னு என்னென்னா, நல்லா சம்பாதிக்கணும்னு ஒரு அக்கறையாக இருப்பீங்க. காரிய அனுகூலமும் அந்த அளவுக்கு இருக்கும். தளர்ந்து போக மாட்டீங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. அதுதான் சரியான வார்த்தை. ஆர்வமாக இருப்பீங்க. எப்போ நமக்கு ஆர்வம் இருக்கோ அடுத்தடுத்து எல்லா காரியங்களும் வசப்படும். ஏன்னா ஆர்வம் வந்து நமக்கு வந்து காரியங்கள் சாதகமாக முடியும் போது தான் ஆர்வம் வரும். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம், அது நமக்கு சாதகமாக முதல் ஒன்றில் முடிஞ்சிட்டாலே அடுத்து ரெண்டாவது பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் வரும். ஆரம்பத்தில் எதுவும் சரியாக நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சி போயிடும், மனசு விட்டுருவோம். அது மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகம் இருக்கும். அந்த ஆர்வத்தால் அனைத்தும் வசப்படும். சரியா? ஒரு வழியில் முடிச்சிடலாம், பலனை குடிச்சிட்டு முடிச்சுட்டு போயிடலாம். ஆர்வம் அதிகமாகும். ஆர்வத்தின் அதிகத்தினால நல்லபடியாக செய்வீங்க. சில நேரம் ஆர்வம் அதிகமாகி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்ப்போம். ஆனால் அந்த அமைப்பு இப்போ இருக்காது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே மூணாம் இடத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவார். கும்பத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருவார். கும்பத்தில் தான் இருக்கிறாரு. சாரி, அவர் கும்பத்தில் தான் மூணாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவர் வந்து வக்கரகதியில் நேர்கதியில் போக ஆரம்பிச்சிருவார். நல்ல விதமாக இருக்கும். சரியா? ரெண்டாம் இடத்தை நோக்கி வர சனி பகவான் முன்னோக்கி போகிறதும் கூடுதல் சிறப்பு தான். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா அடுத்து பார்த்தோம்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு இருக்கும். உத்தியோகம் கிடைக்கும் வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பால் வேலை வாய்ப்பு இல்லாமல் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சம்பள உயர்வு இருக்கும். அதுபோல் புதிய வேலை வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முயற்சி பண்ணுங்க. சரியா? சூரியனும் நல்ல நிலைமைக்கு தான் வராரு. ராசிக்கு ஒம்பது கூடிய பாக்கியாதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால அரசு தரப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சிறப்பாக இருக்குது. குரு வக்கர பயிற்சியை முன்னிட்டு சூரியன், புதன், சுக்கிரன், சனி பகவான் இந்த நான்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்க. செவ்வாய் தவிர மற்ற எல்லா கிரகமும் நல்லா இருக்குது. ராகு நல்ல நிலைமையில இல்லை. சரியா? ராகுவும் சனியும் சார பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறாங்க. ராகு சாரத்தில் சனியும் சனி சாரத்தில் ராகுவும் இருக்கிறாங்க. இது ஒரு வகைக்கு தனுசு ராசிக்கு நல்லதல்ல. ஆனால் சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால பெருசாக நிலைமை வந்து பெருசாக பாதிப்பு இருக்காது. இருந்த போதிலும் ராகு வந்து சனி பகவான் சாரம் நாலாம் இடத்துல வாங்கியிருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் வாங்கியிருக்கிறாரு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் கவனமாக இருக்க தான் செய்யணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கவனமாக இருக்கணும். யார் யார் சார் கவனமாக இருக்கணும் அப்படின்னம்னா, ராகு குருவை போல தான் வேலை பார்ப்பார். குரு வீட்டில் இருக்கிறனால குருவை மாதிரி தான் வேலை பார்ப்பார். இப்போ குரு வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருங்க. ஏன்னா ஐந்து கூடையவன் வந்து இப்போ எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பிள்ளைகளை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு சண்டை வரலாம். அதுபோக சகோதர விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். செவ்வாய் ஒரு சகோதரக்காரன் அல்லவா, அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு புத்திரகாரகன், தனகாரகன். தனம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண பண பிரச்சனை ஒன்றும் இருக்காது. புத்திர விஷயத்தில் சில பிரச்சனை இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகளை ராகு மறைமுகமாக கொடுப்பார். ஏன்னா அவர் குரு வீட்டில் இருக்கிறாரு, தனகாரகன் குரு வீட்டில் இருக்கிறதுனால அந்த குருவுடைய காரகத்துவத்தை பிடிப்பார். ஆதிபத்திய விஷயத்தை கெடுக்க மாட்டார். ஏன்னா ஆதிபத்திய விஷயத்தை ஏன் கெடுக்க மாட்டாருன்னா, குரு வந்து தன்னோட ஆதிபத்தியத்தில் இருக்கிற வீட்டில் கொக்கரை நிலையில் வர்றதுனால அதை இஷ்டம் பண்ண மாட்டார். ஆனால் குருவுக்குன்னு இயல்பான காரகத்துவத்தை பிடிப்பார். சரியா? ஒரு மனிதனை தனிப்பட்ட விஷயத்தை தாக்குற மாதிரி அவரோட குருவுடைய தனிப்பட்ட விஷயமான காரகத்துவத்தை ராகு கெடுப்பார். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த குரு வக்கர பயிற்சி வந்து தனுசு ராசிக்கு வந்து நல்ல ஒரு இதை தான் பார்க்குது. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து உங்களுக்கு இப்போ வந்து யோக காலம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா சந்திரனை மையப்படுத்தி சில யோகங்கள் வருது. அது இந்த வீடியோவில் சொல்ல வேண்டாம், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ குருவுக்காக தான் போட்டேன் நான். சரியா? குருவுடைய நிலைப்பாடு எப்படி தனுசு ராசிக்கு கன்வெர்ட் ஆகுது அதுக்காக தான் போட்டேன். சந்திரன் வந்து இன்றைக்கி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? சந்திர சந்திர குருச்சந்திர யோகத்தில் தான் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிற குருவை பார்க்குறாரு. அடுத்து உங்கள் ராசிக்கே வந்துடுவார். ராசிக்கு வந்து செவ்வாய் பார்ப்பார், சந்திரமங்கல யோகம் தான். ஸோ அடுத்தடுத்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சந்திரனாக போயிட்டு இருக்கிறாரு. இதுக்கு நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த ஒரு காலத்தில் நிறைய தகவல்களை ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன். நம்ம கொஞ்சம் பணி சுமை, ஜாதகங்கள் நிறையா இருக்குது. அதுபோல் அடுத்தடுத்து இனிமேல் வருகிற காலமெல்லாமே ப திருவிழா காலங்கள் தான். நவராத்திரி கொழு போய்கிட்டு இருக்குது. அது விஷயமான சில வேலைகள். அடுத்து வந்து ஆயுத பூஜை வந்துடும். அதுக்கடுத்து அப்படி அப்படியே தொட்டு தொட்டு தீபாவளி வந்துடும். ஸோ எல்லாமே இந்த பண்டிகை காலங்கள் தான் வருது. கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகுது, கவனமாக இருக்கணும். இந்த வருடம் மழை அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து தனுசு ராசினியர்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறேன். சென்னையை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, பாதுகாப்பு உணர்வோடு இருங்க. சென்னையில் வந்து மதுரை மழையுடைய தாக்கம் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடுதலாக இருக்கும். சென்னையில் வந்து நிறைய சேதாரமாகும் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு வெள்ளம் வந்தது. அந்த ஊருக்குள்ளே தண்ணி வந்து ஒரு கலவரம் நடந்தது. அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அமைப்பு இருக்குது. சரியா? அதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ சொல்கிறேன். ஏன்னா சுக்கிரனுடைய நிலைப்பாடு அதுக்கேற்ற மாதிரி வருது. சுக்கிரன் தான் மழையாக கொடுக்குறவர், அவர் ஒரு நிலைப்பாட்டில் வர்றாரு. நான் அதுக்கு கொஞ்சம் தகவல் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வருகின்ற வீடியோவில் தனியாக போடுறேன். ஏன்னா அது டிசம்பர் மாதம் தான் அந்த நிகழ்வு நடக்குது, வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து என்ன, இப்போ அக்டோபர் தானே, அக்டோபர் ஏழாம் தேதி தான் ஆகுது. இருந்த போதிலும் மழையோட தாக்கம் இந்த வருடம் தமிழ்நாட்டில் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக அந்த என்ன இடம், அந்த இடங்கள், அதாவது எப்படி ஆக்கிரமிப்பு ஏரியாவில் தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆக்கிரமிப்பு ஏரியான்னு என்ன சார் அப்படின்னா, ஏற்கனவே அந்த இடத்துல வந்து இது இருந்திருக்கும், நீர்நிலைகள் இருந்திருக்கும். நீர்நிலைகளை ஒட்டி வீடு கட்டி வச்சுருப்பாங்க இந்த ப்ரொமோட்டர்ஸ்லாம். அந்த இடத்துல தண்ணி அதிகமாக வந்துடும். இது வந்து இயற்கைக்கு மாறானது. ஏன்னா ஏற்கனவே அங்கே தண்ணி வந்திருக்கும், அந்த இடத்துல தண்ணி இருந்திருக்கும், நிலை சரிவான இடமா இருந்திருக்கும். அந்த இடத்துல வீடு கட்டும்போது அந்த வீட்டை சுற்றி தள்ளி வந்துடும். இதுதான் பிரச்சனையே. சென்னையில் இப்போ வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த இடம் ஏற்கனவே வந்து பள்ளமான இடமா இருந்திருக்கும், நீர்நிலையில் உள்ள இடமா இருந்திருக்கும். அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சரி பண்ணி வீடு கட்டியிருப்பாங்க. மழை பெஞ்சால் தண்ணி எங்கே போகும்? பழைய இடத்த தேடியே வந்துடும். தேடி வரும்போது அந்த இடத்துல வீடு இருக்கிறதுனால வீடை சுற்றி நிற்கும். இதுதான் லாஜிக்கு. அப்படிப்பட்ட நீர்நிலைகளை விட்டு வீட்டில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அது எந்த இடம்னு நான் சொல்ல மாட்டேன். அது சென்னையில் தான் அதிகமாக இருக்குது. ஆக்கிரமிப்பு பகுதிகள் நிறைய இருக்குது. அந்த இடத்துல தண்ணி சூழ்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கூடுதலாக இருக்கும் அதோட தாக்கம். அதைத்தான் வெள்ளம்னு சொல்கிறோம் நம்ம. வெள்ளம் வந்து மழை வருஷம் வருஷம் யுக யுகமாக பெஞ்சிட்டு தான் இருக்குது. இப்போனாச்சும் மழையுடைய சதவீதம் கம்மி. அந்த காலத்தில் வருஷத்துக்கு மாதத்துக்கு மும்மாறி மழை பெஞ்சிருக்கு. அப்படியெல்லாம் மழை இப்போ பெய்யறதில்லை. இப்போ சீசனுக்கு மட்டும்தான் பெய்யுது. இருந்த போதிலும் ஆக்கிரமிப்புகள் ஆக்கிரமிப்பு இடங்களில் வந்து நீர் ஆக்கிரமிப்பு நீர்நிலைகள் உள்ள இடத்துல வீடுகளை கட்டிட்டதுனால தான் பிரச்சனை வருது. சரியா நேயர்களே? அதோட தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் சில தகவல்களை சொல்கிறேன். ஓகே, what ever maybe ஜோதிடத்தில் எல்லாமே சொல்லலாம். கொஞ்சம் ஓரளவு நம்ம கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணி சொன்னோம்னா ஓரளவு நிலைப்பாடை சொல்லலாம். ஆனால் இந்த வருடம் மழை சரி, நல்ல மழை இருக்குது. வடகிழக்கு பருவமழையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் தமிழகத்தில், எல்லா இடத்துலையுமே இருக்கும். வாழ்த்துக்கள். குரு பெயர்ச்சி சிறப்பாக தான் இருக்குது. மற்ற கிரகங்களும் நல்ல நிலைமையில தான் இருக்குது, செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் நல்ல நிலைமையில தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி நேயர்களே. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இன்னும் தகவல் இருக்குது, நிறைய இருக்குது, பேசலாம். சரி, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுபோக இந்த அக்டோபர் மாதம் யோக நாட்கள், அந்த குரு பலம் உள்ள நாட்களுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அந்த தகவல் எடுத்து வச்சுருக்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வருகின்ற பேலன்ஸ் உள்ள நாட்கள் அக்டோபர் மாதம் எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு யோகம் கிடைக்கும், ஒவ்வொரு நாட்களுக்குமே தனித்தனியாக சொல்கிறேன். அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுபோல் மற்ற நாட்களுக்கு என்ன வழிபாடு அதையும் சொல்கிறேன். இது ரெண்டையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாமே நான் சார்ட் அவுட் பண்ணி சொல்லிடலாம். அதாவது தனுசு ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு யோகமான நாட்கள், அதுவும் மற்ற நாட்கள் அனுகூலமற்ற நாட்களில் உங்களுக்கு வந்து எந்த கிரகத்தை கும்பிட்டா அனுக்கிரகமாக இருக்கும் அதை சொல்லிடுவேன். அனுக்கிரக தெய்வம் என்ன, அனுகூலமான நாட்கள் என்ன, இதை ரெண்டு விதமாக பிரித்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். அதில் சொன்ன தெய்வத்தை அன்னன்னைக்கு கும்பிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வர்ற துன்பம்லாம் சரியாக போயிடும். சரியா? ஓரளவு நம்ம வந்து நம்மளை வந்து தற்காத்துக்கலாம். சரியா நேர்களே? நமக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. இந்த குரு வக்கர பயிற்சி நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருபத்தஞ்சி பெர்சன்ட் உடல் நலத்தை பார்த்துக்கோங்க, தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, உடன் பிறந்த சகோதர விஷயத்திலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையாக விட்டு கொடுத்து போங்க. மற்றெல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. நன்றி.